Hello guys, welcome to Cricket Thakavalgal. நேற்று பார்த்தீங்கன்னா மெகா ஆக்ஷன் வேற லெவலில் போச்சுங்க. ஒவ்வொரு பிளேயரும் அவ்வளவு கோடிக்கு போனாங்க. எதிர்பார்த்த பிளேயர் எல்லாமே வந்து விலைக்கு போகலை. எதிர்பார்க்காத பிளேயர்ஸ் எல்லாம் நிறைய விலைக்கு கோடி கோடியாக வந்து கொட்டி கொடுத்து அணிகள் வந்து எடுத்தாங்க. பட் அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம Chennai super kings நேற்று வேற லெவலில் பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம தமிழக வீரர் ரவிச்சந்திர அஸ்வினை சும்மா போட்டி போட்டு அடித்து சும்மா வேற லெவலில் தட்டி தூக்கியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் 2011 வந்து சென்னை சூப்பர் கிங் ரவிச்சந்திரன் அஸ்வினை இப்படிதான் விடாம கடைசி வரைக்கும் தூக்கி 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 இவ எங்களுக்கு வேணும், இவரை நாங்கள் விடமாட்டோம், என்ன ஆனாலும் சரி கடைசி வரைக்கும் போராடி இவரை மட்டும் எடுத்தாலும் சரி இவரை தான் எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் விடாம 2011 ஆக்ஷன்ல Chennai super kings ரவிச்சந்திரன் அஸ்வினை வந்து ஏலத்தில் எடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்போ 2025 IPL auction சீசனுக்காக இப்போ 2024 இன்னைக்கு நேற்று நடந்த ஆக்ஷன்ல ரவிச்சந்திரன் அஸ்வினை விட்டு கொடுக்காம CSK வேற லெவலில் பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் யாருக்கு போட்டி அப்படின்றத இந்த இடத்துல நீங்க பார்க்கணும். சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கும் ஆர்சிபிக்கு தாங்க கடுமையான போட்டி போனது. ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸும் வந்தாங்க. ஸ்டார்டிங்ல ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து நாங்கள் அப்போ வரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியே போனதுக்கு அப்புறம் ஆர்சிபி வந்து சென்னை சூப்பர் கிங்ஸோட கை கோத்தாங்க. ரெண்டு பேருமே இவங்க ஒரு பக்கம் தூக்கிட்டு இருக்காங்க, அவங்க ஒரு பக்கம் தூக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் ரெஸ்டே கொடுக்கலைங்க, வேற லெவலில் போச்சு ஆக்ஷனு. ஸோ நம்ம தலைவன் ரவிச்சந்திரன் அஸ்வினை எந்த டீம் எடுக்க போறாங்க அப்படின்னு ஆவலோட எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட், ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட், 5 2 கோடி 3 கோடி 4 கோடியா போச்சு, 4 கோடி 5 கோடியா போச்சு, 5 கோடி 6 கோடியா போச்சு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஸோ நம்ம இவ்வளவு கோடிக்கு வந்து இவருக்கு கொடுக்கணுமா, ஏன்னா 38 வயசுக்கு மேலே ஆகுது, ஸோ இவங்களுக்கு நம்ம கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி யோசிச்சு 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 தூக்குறாங்க. ஒரு பக்கம் தினேஷ் கார்த்திக்கு இன்ட்டு கொடுத்துட்டே இருக்காரு, ravichandran Ashwin வந்து தூக்குங்க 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 அப்படின்னு கொடுத்துட்டே இருக்காரு. பட் நம்ம கோட்டை நம்ம தலைவர் இங்க விடுவாங்களா? சும்மா அடிச்சு நவுத்திட்டே இருக்காங்க. அவங்களும் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லைங்க. Chennai super kings மொத்தம் தூக்கிட்டே இருக்காங்க, தூக்கிட்டே இருக்காங்க, தூக்கிட்டே இருக்காங்க. ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம நம்ம தலைவன் அஸ்வின் வந்து கண்டிப்பா நமக்கு வேணும், நம்ம ட்ராக்குக்கு வந்து வேற லெவலில் பவுலிங் பண்ணுவாரு, ஸோ பேட்டிங் எபிலிட்டியும் அவர்கிட்ட இருக்கு, ஸோ நான் சென்னை கோட்டையில அவர் கோட்டை அப்படின்ற மாதிரி அவரை எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு Chennai super kings அவ்வளோ சூப்பராக வந்து அவருக்கு பிட் பண்ணாங்க. நல்லாவே போச்சு ஆக்ஷனு, வேற லெவல் இருந்துச்சு. ஸோ அஸ்வினை தூக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்தா கடைசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 9.50 கோடி வந்து ஆர்சிபி வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. சென்னை யோசிக்கவே யோசிக்கவே இல்லைங்க. 9.75 கோடின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து ஃபைனலாக வந்து அவங்க தான் வந்து பிட் பண்ணாங்க. பிட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி கொஞ்சம் யோசிச்சாங்க, இந்த பிளேயருக்கு இவ்வளவு கோடி நம்ம கொடுக்கணுமா அப்படின்ட்டு யோசிச்சாங்க. யோசிச்சதுக்கப்புறம் வந்து நாங்கள் இதுல இருந்து நாங்கள் டிராப் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அப்போதாங்க Chennai super kings உயிரே வந்தது. ஏன்னா வந்து நம்ம இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு போராடினதுக்கு தமிழக வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வினை வந்து தட்டி தூக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்களும் அப்படி குதிச்சு கொண்டாடுறாங்க. அதே மாதிரி பிளம்பிங் அந்த இடத்துல அவ்வளவு சந்தோஷமா இருந்தாரு. ஸோ இது இந்த பிளான் எல்லாமே நம்ம தலை தோனியா தான் இருக்கும். ஏன்னா சென்னையில வந்து அஸ்வினை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்குமே அந்த கிரவுண்ட்ல அவர் தான் ஹையஸ்ட் விக்கெட் வந்து வீழ்த்தியிருக்காரு. ஸோ நமக்கு அங்கே 7 போட்டிகள் இருக்குது. அதனால கண்டிப்பா நமக்கு ஸ்பின் அட்டாக்கு தேவை அப்படின்றதுக்காகவே Chennai super kings நம்ம தலைவன் ரவிச்சந்திரன் அஸ்வினை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. ஸோ எல்லா ரசிகர்களும் அவ்வளோ அவளோட எதிர்பார்த்திருந்த மாதிரியே நம்ம முன்னாடியே பார்த்தோம், நம்ம சொல்லியிருந்தோம் ப்ராபலா கண்டிப்பா அஸ்வினுக்கு வந்து Chennai super kings போறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஆக்ஷன்ல வந்து ரவிச்சந்திரன் அஸ்வினை 9.75 கோடிக்கு தட்டி தூக்கிட்டாங்க. ஸோ வேற லெவல் இருந்துச்சு நேற்று ஆக்ஷனு. ஸோ நம்ம சென்னையில எதிர்பார்க்காத ட்விஸ்ட் எல்லாமே கொடுத்தாங்க. நம்ம எதிர்பார்த்த பழைய பிளேயர்ஸை மீண்டும் சென்னை அணிக்கு வந்து ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. ஒரு சில 2-3 புதுமுக வீரர்கள் தான் வந்து ஏலத்திலேயே எடுத்திருக்காங்க. வேற யாருமே Chennai super kings எடுக்கல. ஸோ நம்ம தமிழன் ravichandran Ashwin வந்து நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு மீண்டும் கிட்டத்தட்ட 2015 வரைக்கும் விளையாண்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற டீமுக்கு போனாரு. இப்போ மீண்டும் கம்பேக் பண்ணி ஹோம் கிரவுண்டுக்கு வந்திருக்காரு. இந்த வழி விடுங்க, தலைவர் வராரு, வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ரோலுங்க, நிறைய அவரை வந்து welcome பண்ணிட்டு இருக்காங்க CSK ரசிகர்கள். ஸோ ரவிச்சந்திரன் அஸ்வினை Chennai super kings எடுத்ததை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.